ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் பார்க்க போகிறோம். என்னன்னா, மாடு அப்படின்னா தமிழில் செய்ன்ற மீனிங். இந்த வேர்பை வச்சு நம்ம past tense எப்படி பேசலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். எல்லா ப்ரனவுன் கூடயும் இதை வச்சு பார்க்க போகிறோம். ஸோ வெரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். டே டு லைஃப்பில் நம்ம எப்படிலாம் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த வார்த்தையை அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மாடுனா செய். அடுத்து நெக்ஸ்ட்டு நம்ம சேனலை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் இந்த வீடியோ லாஸ்ட்டில் நம்ம இந்த படித்ததை வச்சு ஒரு கொஸ்டின் ஆன்சர் செக்ஷன் ஒன்று உருவாக்கியிருக்கோம். ஒரு 10 questions. அதை நம்ம பண்ணுறது மூலயமா நம்மளுக்கு புரிஞ்சிருக்கா அப்படின்றது நம்மளுக்கே தெரியும். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மாடு அப்படின்னா செய் அப்படின்ற மீனிங் தமிழில். இப்போது நம்ம எக்ஸாம்பிள் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு சென்டென்ஸும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் செய்தேன், நான் வர இடத்துல செய்தேன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுக்கு எப்படி சொல்லலாம்னா மாட்தே. நான் வர இடத்துல மாட்தே யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு சென்டென்ஸ் பார்க்கும்போது புரியும். அவர் அப்படின்ற வர இடத்துல மாடுத்ரு, மாடுத்ரு அப்படின்னு யூஸ் பண்ணலாம். நாங்கள் அப்படின்ற வர இடத்துல மாடுத்வி, மாடுத்வி அப்படின்னு யூஸ் பண்ணலாம். அவள் அப்படின்ற வர ஃபீமேல் கேரக்டருக்கு மாடுதுலு, மாடுதுலு அப்படின்னு யூஸ் பண்ணலாம். நீங்கள் அப்படின்னு வர இடத்துல செய்தீர்கள் அப்படின்னு சொல்லும்போது மாடுத்ரி, மாடுத்ரி, மாடுத்ரி அப்படின்னு சொல்லலாம். ஸோ மாடுனா இந்த ப்ரனவுன் வரும்போது இது மாதிரி யூஸ் பண்ணலான்றது தான். இதை நீங்கள் சென்டென்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். அதே மாதிரி அது அப்படின்னும் போது அனிமல்ஸ் அக்ரிணியை குறிக்கும்போது மாடுத்து, மாடுத்துன்னு சொல்லலாம். செய்தீர்களா அப்படின்னு நம்ம கொஸ்டின் கேட்கும்போது மாடுதுரா, மாடுதுரா அப்படின்னு கேட்கலாம். செய்தாயா அப்படின்னுட்டு ரெஸ்பெக்ட் இல்லாமல் நம்மளுடைய சின்னவங்களையோ ஃப்ரெண்ட்ஸையோ கேட்கும்போது மாடுதியா அப்படி கேட்கலாம். செய்தாய் அப்படின்றதுக்கு, அதாவது செய்தாய்னா கொஸ்டின் கேட்போம் இல்லைங்களா, செய்தாயா அப்படின்னும் போது இதுவும் மாடுதா அப்படின்னு கேட்கலாம். செய்தீர்கள்ன்றதுக்கு மாடுத்ரி. இப்போ நம்ம சென்டென்ஸில் எக்ஸாம்பிள் பார்க்கும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக நல்லா இது புரியும். நீங்கள் குளித்து விட்டீர்களா, that means நீங்கள் குளிச்சிட்டிங்களான்னு நம்ம ரெஸ்பெக்டாக நம்மளுடைய பெரியவங்க அம்மா அப்பா அண்ணன் அது மாதிரி கேட்கும்போது அவங்கள பார்த்து நீவு ஸ்நானா மாடுத்ரா, நீவு ஸ்நானா மாடுத்ரான்னா நீங்கள் குளிச்சிட்டிங்களா.
நீ குளிச்சிட்டியான்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களையோ தங்கச்சி தம்பியோ அது மாதிரி சின்னவங்களை கேட்கும்போது நீனு ஸ்நானா மாடுத்தியா, நீனு ஸ்நானா மாட்தியா அப்படின்னா நீ குளிச்சிட்டியா அந்த மீனிங். இது ரெண்டுத்துக்குமே பெரியவங்களாக இருந்தாலும் என்ன சொல்லுவாங்க, சின்னவங்களாக இருந்தாலும் என்ன சொல்லுவாங்க, நான் குளிச்சிட்டேன் அப்படி தானே சொல்லுவாங்க. ஸோ நான் அப்படின்ற இடத்துல நானும் ஸ்நானோ, நானும் ஸ்நானா மாடுதே, நானும் ஸ்நானா மாடுதே அப்படின்னு சொல்லலாம். ஆன்சர் past tenseல நான் குளிச்சிட்டேன் அப்படின்ற அர்த்தம். ஸோ மாடு செய்ன்றது வந்து இன்னும் இருக்கிற ப்ரனவுனில் பார்க்கலாம். அவன் வேலை செய்தான், அவன் வேலை செஞ்சான் அப்படின்னு சொல்கிறதுக்கு அவனு ಕೆಲಸ ಮಾಡ್ದಾ, அவனு ಕೆಲಸ ಮಾಡ್ತಾ, அவனு ಕೆಲಸ ಮಾಡ್ತಾ அப்படின்னு சொல்லலாம். அவன் ಕೆಲಸ ಮಾಡ್தானா அவன் வேலை செஞ்சான், அதாவது ஆண் பாலை குறிக்கும் போது மாಡ್தா அப்படின்னு சொல்லணும். அவ வேலை செஞ்சா அப்படின்னு ஃபீமேலை குறிக்கும்போது அவளு ಕೆಲಸ ಮಾಡಿದ್ಲು, அவளு ಕೆಲಸ ಮಾಡಿದ್ಲು அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் குளிச்சிட்டோம் அப்படின்னுட்டு ப்ளூரலில் சொல்லும்போது ನಾವು ಸ್ನಾನ ಮಾಡಿದ್ವಿ, ನಾವು ಸ್ನಾನ ಮಾಡಿದ್ವಿ அப்படின்னு சொல்லலாம். அது குளித்து விட்டது அப்படின்னுட்டு ரெஸ்பெக்ட் இல்லாமல் அக்ரிணையை சொல்லும்போது மற்றும் திங்ஸு, நம்மளுடைய ஃபீலிங்ஸ் இதெல்லாம் சொல்லும்போது இது மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ அதுன்றது ஒரு அனிமலை குறிக்கிறதால அது ஸ்நானா மாடுத்து அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவர் குளித்து விட்டார் அப்படின்னுட்டு மூணாவது ஆளை பார்த்து நம்ம சொல்லும்போது அவரு ஸ்நானா மாடுத்ரு, அவரு ஸ்நானா மாடுத்ரு, அவரு ஸ்நானா மாடுத்ரு அப்படின்னுட்டு சொல்லலாம். செய்யவில்லை அப்படின்றதுக்கு past tenseல சொல்லும்போது செய்யவில்லைன்றதுக்கு மாடலில்லா, நான் சமைக்கவில்லை, நான் சமையல் செய்யவில்லை அப்படின்ட்டு past tenseல சொல்கிறதுக்கு நானும் அடிகே மாடலில்லா, நானும் அடிகே மாடலில்லா, நான் சமைக்கலை, சமையல் செய்யலை, நானும் அடிகே மாடலில்லா. அவர் ப்ராக்டிஸ் செய்யலை அப்படின்றத எப்படி சொல்லலாம்னா அவரு ப்ராக்டிஸ் மாடலில்லா. நம்ம வந்து இந்த நெகட்டிவ்ல சொல்லும்போது எல்லா ப்ரனவுனுக்குமே ஒரே அந்த வேர்ட் தான் வரும், மாடல் இல்லா மட்டும்தான். அவன் ஹோம்ஒர்க் செய்யவில்லைன்றதுக்கு என்னது? அவனோ ஹோம்ஒர்க் மாடல் இல்லா, அவனோ ஹோம்ஒர்க் மாடல் இல்லா அப்படி தான் சொல்லணும். ஸோ இதில் எந்த டிஃப்ரெண்ட்டும் வராது. ஃபீமேலுக்கு மேலுக்கு ரெஸ்பெக்ட் இல்லாமல் எந்த ஒரு மாற்றமும் வராது. மாடல் இல்லா மட்டும்தான் நம்ம சொல்லுவோம். இப்போ பாருங்கள், அவள் ஹோம்ஒர்க் செய்யவில்லை அப்படின்றதுக்கு அவளு ஹோம்ஒர்க் மாடல் இல்லா, ಅವಳು ಹೋಮ್ವರ್ಕ್ ಮಾಡಲಿಲ್ಲ. ಅವಳು ಹೋಮ್ವರ್ಕ್ ಮಾಡಲಿಲ್ಲ. அது வாக்கிங் செய்யவில்லை. அது அப்படின்றதுக்கு அது வாக்கிங் ಮಾಡಲಿಲ್ಲ, அது வாக்கிங் ಮಾಡಲಿಲ್ಲ, அது வாக்கிங் ಮಾಡಲಿಲ್ಲ அப்படின்னு சொல்லலாம். ஸோ எல்லாத்துக்கும் ಮಾಡಲಿಲ್ಲ தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இதுக்கு எந்த மாற்றமும் இருக்காது. அஜினா ஆயா, அஜி வாக்கிங் ಮಾಡಲಿಲ್ಲ. ரீனா, ராமு அப்படின்ற எந்த பொம்பளை பேரோ ஆம்பளை பேரோ வரும்போது கூட ಮಾಡಲಿಲ್ಲ மட்டும்தான் வரும். அதுக்கு வேறு எந்த வேர்பும் வந்து மாற்றங்கள் வராது. ಮಾಡಲಿಲ್ಲ மட்டும்தான் வருது. இப்போ வந்து நம்ம கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்க்கலாம். இப்போது தாத்தா எக்ஸசைஸ் செய்தார். இதில் வந்து தாத்தான்றவர் வந்து ரெஸ்பெக்ட்டு, எக்ஸசைஸ் செய்தார் அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கு என்ன ஆன்சர் வரும்னு கொஞ்சம் நீங்களே யோசித்து சொல்லுங்கள். தாத்தா எக்ஸசைஸ் செய்தார் அப்படின்றதுக்கு செய்தார், ஓகேங்களா? அப்போ அதுக்கு என்ன வரும்? ஸோ நீங்கள் திங்க் பண்ணி இருக்கிற ஆன்சர் கரெக்டாக பார்க்கலாம். இங்கே ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக நம்ம சொல்லணும். அதே சமயம் past tenseல சொல்லும்போது தாத்தா எக்ஸசைஸ் ಮಾಡಿದ್ರು, தாத்தா எக்ஸசைஸ் ಮಾಡಿದ್ರು அப்படின்னு தான் வரும். ಮಾಡಿದ್ರುன்னா பெரியவங்களை ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக நம்ம சொல்கிறது. நெக்ஸ்ட் வந்து ஆயா பூஜை செய்தார். ஆயா வந்து பூஜை பண்ணாங்க அப்படின்றதுக்கு ஆயான்றதுக்கு அஜ்ஜி பூஜா. இங்கே என்ன வரும்? இங்கேயும் வந்து ஆயான்றவங்க ரெஸ்பெக்ட்ஃபுல் பெரியவங்க, ரெஸ்பெக்ட்ஃபுல் பர்சன் நம்மளோட. ஸோ அஜ்ஜி பூஜா ಮಾಡಿದ್ರು தான் வரும். அஜ்ஜி பூஜா ಮಾಡಿದ್ರು, அஜ்ஜி பூஜா ಮಾಡಿದ್ರು, தாத்தா எக்ஸசைஸ் ಮಾಡಿದ್ರು அப்படின்றது தான் past tenseல நம்ம சொல்லுவோம். நெக்ஸ்ட் வந்து ரம்யா சமையல் செய்தாள். ரம்யா சமையல் செய்தாள். ஸோ ரம்யா அடிகே டேஷ், இங்கே என்ன வரும்னு நீங்கள் சொல்லணும். இங்கே கவனிக்க வேண்டியது ரம்யா வந்து ஃபீமேல் ஒன்று. அதே மாதிரி நம்ம இங்கே வந்து ஃபீமேலுக்கு என்ன சொல்லுவோம்? ரம்யா அடிகே ಮಾಡಿದ್ಲು, ரம்யா அடிகே ಮಾಡಿದ್ಲು. அங்கே ஷீ வந்தா, அதாவது அவள், ரம்யா, அது மாதிரி நம்மளுடைய ஈக்குவல் பர்சனோ நம்மளுடைய சின்னவங்களோ வந்தால் நம்ம ரம்யா அடிகே ಮಾಡಿದ್ಲು அப்படின்னு சொல்லுவோம். அஜின்னும் போது நம்மளுடைய பெரியவங்க, ஸோ ಮಾಡಿದ್ರು அப்படின்னுட்டு ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக சொல்லுவோம். நெக்ஸ்ட் பாருங்க, ரமேஷ் பைக் வாஷ் செய்தான். ரமேஷ் பைக் வாஷ் செய்தான். இதில் வந்து ரமேஷ்ன்றவர் வந்து ஆண்பால் மேல் வராரு இல்லைங்களா? Ramesh bike wash dash. So டேஷில் என்ன வரும்?
ஸோ இங்கே வந்து மேல் கேரக்டரு நம்ம ஈக்குவலோ இல்லைன்னா நம்மளுடைய கீழே இருக்கவங்களோ. ஸோ தாத்தான்றவர் வந்து நம்மளுடைய ரெஸ்பெக்ட்ஃபுல் பர்சன், நம்மளுடைய பெரியவங்க இல்லையா, அதனால் மாடுத்ரு அப்படின்னு சொல்கிறோம். ரமேஷ் பைக் வாஷ் மாಡ್ದா, ரமேஷ் பைக் வாஷ் மாಡ್ದா அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், நீங்கள் எங்கே வாக்கிங் செய்தீர்கள் அப்படின்னு ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக ஒருத்தரை கேட்குறதுக்கு நம்ம எப்படி கேட்கணும் அப்படின்றது தான் இங்கே. ನೀವು ಎಲ್ಲಿ வாக்கிங் டேஷ் செய்தீர்கள் அப்படின்னு வர வேண்டிய இடத்துல என்ன வரும் கன்னடாவில்? இங்கே வந்து நீங்கன்றது ரெஸ்பெக்ட்ஃபுல், எங்கே வாக்கிங் செய்தீர்கள் அப்படின்னும் போது ನೀವು ಎಲ್ಲಿ வாக்கிங் ಮಾಡಿದ್ರಿ. இங்கே ஏன் மாடுத்ரி அப்படின்னு யூஸ் பண்ணுறோன்னா, எங்கே செஞ்சீங்க அப்படின்னு தான் கேட்குறோம். செய்தீர்களான்னு கேட்கல. செய்தீர்களான்னா தான் மாடுத்ரா அப்படின்னு கேட்கணும். செய்தீர்கள்ன்னும் போது எல்லி வாக்கிங் மாடுத்ரி அப்படி தான் வரும். எல்லி வாக்கிங் மாடுத்ரி அப்படின்னா செய்தீர்களும் செய்தீர்களான்றதுக்கும் உங்களுக்கே டிஃப்ரெண்ட் தெரியும். ஸோ மாடுத்ரி தான் இங்கே வரும். நெக்ஸ்ட்டு வந்து நீ பூஜை செய்தாயா அப்படின்ட்டு கேட்குறதுக்கு, நீ பூஜை பண்ணியா, நீ பூஜை செஞ்சியா அப்படின்னு கேட்குறதுக்கு நீனு பூஜா டேஷ் செய்தாயான்றதுக்கு என்ன வரும்? நீ பூஜா, நீனு பூஜா மாಡ್ದಿயா, நீ பூஜா மாಡ್ದಿயா அப்படின்னு தான் வரும். நெக்ஸ்ட்டு என்னென்னா, நீ எப்போ பூஜை செஞ்ச, நீ எப்போ பூஜை செய்தாய் அப்படின்றது நீனு யாவாக பூஜா செய்தாயின்றதுக்கு என்ன வரும்? ஸோ நீனு ಯಾವಾಗ ಪೂಜಾ ಮಾಡ್ದಾ, ನೀನು ಯಾವಾಗ ಪೂಜಾ ಮಾಡ್ದಾ, ಮಾಡ್ದಾ. ஏன்னா செய்தாயான்னும் போது தான் மாಡ್ದಿயா அப்படின்னு வரும். செய்தன்னும் போது மாಡ್ದா. நீனு யாவாக பூஜா மாಡ್ದா, மாಡ್ದா கொஞ்சம் இழுத்த மாதிரி சொல்லணும். நெக்ஸ்ட்டு வந்து ஜிம்மி ஜம்ப் செய்தது. ஜிம்மின்றது வந்து ஒரு டாகி நேம். ஸோ ஜம்ப் செஞ்சது அப்படின்னும் போது இங்கே அதுன்னும் போது நம்ம அக்ரிணை மற்றும் இந்த விலங்குகள் இவற்றையெல்லாம் குறிப்போம் இல்லைங்களா, third person. So Jimmy jump என்ன வரும்?
ಮಾಡ್ತು. ಜಿಮ್ಮಿ ಜಂಪ್ ಮಾಡ್ತು.
அதாவது ஜிம்மின்றது ஒரு டாகி இல்லைங்களா? ஸோ அக்ரிணை, அப்புறம் வந்து பொருட்கள், இதெல்லாம் நம்ம குறிக்கும்போது மாடுத்து தூள முடியும்.
நாங்கள் மெடிடேஷன் செய்தோம் அப்படின்றத எப்படி சொல்லலாம்? கொஞ்சம் திங்க் பண்ணுங்கள். நாங்கள் அப்படின்னும் போது நாவு மெடிடேஷன் செய்தோம்னும் போது ஃபஸ்ட்டே ப்ளூரலில் வரும்போது என்ன கொடுத்துருந்தேன்? ಮಾಡಿದ್ವಿ, ಮಾಡಿದ್ವಿ. ஸோ ನಾವು மெடிடேஷன் ಮಾಡಿದ್ವಿ, அதான் ஆன்சர் வரும். நெக்ஸ்ட்டு வந்து நான் குளிக்க செஞ்சேன். அதாவது நான் இது கன்னடாவில் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன். நான் குளித்தேன் அப்படின்றத எப்படி சொல்லலாம்னா நானும் ஸ்நானா என்ன வரும்? நான் என்னும் போது அங்கே நான் என்ன சொன்னேன், என்ன வரும்? ஸோ நானு ஸ்நானா ಮಾಡ್ದೆ, ನಾನು ಸ್ನಾನ ಮಾಡ್ದೆ அப்படின்னு வரும். ஸோ நம்மளை பற்றி கேட்குற ஆன்சருக்கு நான் செஞ்சேன்னதுக்கு மாடுதேன்னு ஆன்சர் பண்ணணும். ஸோ past tenseல் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லும்போது மாடுதே அப்படின்னுட்டு நம்ம ஆன்சர் பண்ணணும் நான்ற வர ப்ரனவுனுக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Okay, thank you, bye.